Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட லாஸ் வேகாஸில் வெக்கேஷன் சூப்பராக ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கரண்ட்டாக வந்து நம்ம எந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கோம்னா venetian அப்படிங்கிற ஹோட்டலில் தாங்க ஸ்டே பண்ணியிருக்கோம். இது வந்து மெயினான las vegas ஸ்ட்ரிப்லேயே தான் அமைஞ்சிருக்கு. ஸோ காலையில் இப்போ எல்லாமே ரெடியாகி வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒரு பிரஞ்ச் மாதிரி சாப்பிடலாம் அப்படின்ட்டு இந்த ஹோட்டலுக்குள்ளாரியே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான். ஃபர்ஸ்ட் இங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம room எல்லாமே போய் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
இங்கே வேகஸ் சிட்டியில் ஒவ்வொரு ஹோட்டலுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ கிராண்டியராக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இதே ஹோட்டலில் 15th ஃப்ளோரில் தான் இப்போ நம்ம தங்கியிருக்கிறது. இந்த grand lux cafe அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லாம் தாங்க வந்தோம். பட் இங்கே வந்து கூட்டம் எப்படின்னா வந்து வெயிட் டைமே வந்து சாலிடாக 30 மினிட்ஸ்க்கு மேலே ஆகும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பேரை கொடுத்துட்டோம். இப்போ இங்கேயே எதுக்கு வெயிட் பண்ணும், சரி வெளியிலையாவது போகலாம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு வாக் பண்ணி தான் வந்திருக்கோம். நம்ம தங்கியிருக்க அந்த venetian அப்படிங்கிற ஹோட்டலோட என்ட்ரி வே தாங்க இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மெயின் ஸ்ட்ரிப் ஆஃப் லாஸ் வேகாஸில் சென்டர் ஆஃப் the பொசிஷனில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லா இடமே வந்து ஈஸியாக ஆக்சசபிளாக நீங்கள் நடந்தே போயிடலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் எப்போ வந்தாலுமே இந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுவோம். இதாங்க நம்ம தங்கியிருக்க venetian ஹோட்டலோட என்ட்ரன்ஸ். ஸோ எங்கே திரும்பி பார்த்தீங்கனாலும் அவ்வளோ ரிச்சாக அவ்வளோ கிராண்டாக வந்து கட்டி வச்சுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நமக்கே வந்து ஒரு royal ஃபீல் கிடைக்கும் இங்கே வந்து நம்ம ஸ்டே பண்ணும்போது. இங்கே தாங்க நம்ம நேத்திக்கு வந்து room செக்இன்லாம் பண்ணோம். ஸோ செக்இன் கவுண்டர்ஸே வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 20 கவுண்டர்ஸ்க்கு மேலே வச்சுருக்காங்க. அதுவும் வந்து ஃபுல்லாக எப்பயுமே க்ரௌட் வந்து வந்த வண்ணமாக தான் இருக்கும். ஸோ வேகஸ் சிட்டி வந்து எப்படின்னா 365 டேஸும் வந்து கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹோட்டலுக்கு வந்து venetian அப்படின்ட்டு ஏன் பேர் அப்படின்னா இந்த ஹோட்டலோட கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் அண்ட் theme ஏ வந்து இத்தாலியில இருக்க venice சிட்டி அப்படியே வந்து ரீக்ரியேட் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. அவங்களோட கல்ச்சர் அண்ட் ஆர்ட் ஒர்க் எல்லாமே நீங்க த்ரூ அவுட் the hotel எங்க திரும்பி நீங்க நடந்து போனீங்கனாலும் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம்.
그래 내 baby 안아줘. 바닷가 소리 나 my baby I don't wanna know. 우리의 미래 모래처럼 몰라 where it goes. 난 아직 준비 안 했어.
இங்க வேகஸ் சிட்டியில நீங்க எது இருக்கோ இல்லையோ, நீங்க எங்க தடுக்கி விழுந்தீங்கனாலும் உங்களுக்கு கசினோஸ் மட்டும் தாங்க இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சிட்டிக்கு பேரே வந்து கேம்பிளிங் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இப்படி ஒரு 30 மினிட்ஸ் டைம் போனதே தெரியல வெளியில சுத்திட்டு இருக்கும்போது. இப்போ வந்து நமக்கு ரெஸ்டாரண்ட்ல வந்து காலே வந்துருச்சு, உங்க டேபிள் ரெடி அப்படின்ட்டு. இப்போ உள்ள வந்தோன்னா நம்ம டேபிளை நோக்கி தான் கூட்டிட்டு போறாங்க. இங்க வந்து டேபிள் பிடிக்கப்பட்ட பாடே ஒரு பெரிய விஷயமா ஆயிப்போச்சு இன்னைக்கு. இவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 300 பேர் அட் அ டைம் உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்ல ஒரு டேபிள் கிடைக்கிறதுக்கு ஒரு 30 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கு. எதுக்கு இதை சொல்றேன்னா அவ்வளோ கூட்டம், அதாவது ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் வேகஸ்ல கேட்கவே வேணாம். ஒரு கூட்டம் ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், இன்னொரு சைடு போய்கிட்டே இருக்கும்.
하지마 그런 생각 좀 crazy like I've been linking up 내 머릿속에 너뿐.
இந்த வெயிட் டைமில் எனக்கும் ஆத்விக்கும் பசி பயங்கரமாக வந்துருச்சு. ஸோ மெனு கார்டெலாம் கையில் கொடுத்துருக்காங்க. உள்ளே திரும்பினா அது வேறு புக்கு மாதிரி அவ்வளோ பேஜஸ் உள்ளே போயிட்டுருக்கு. எக்கச்சக்க மெனு இருக்குது இதில். பட் எதுனாலும் ஓகே தான், எதை கொண்டு வந்தாலும் சாப்பிட்ருவோன்ற ரேஞ்சுக்கு இருக்கோம் நாங்கள்.
Mad at you. 내 머릿속에 너일 뿐.
எங்களுக்கு வந்து ஒரு ராஸ்பெரி பீச் மாக்டைல் வாங்கியிருக்கோம். ப்ளஸ் ஆத்விக் ஒரு ஆப்பிள் ஜூஸ் தான். நம்ம ஃபுட் வர்றதுக்கு முன்னாடி வெயிட்டிங் டைமில் இவங்களோட ரெஸ்டாரண்ட்டோட காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களோட ஹவுஸ் மேட் ஸ்பெஷலான ஒரு சவர் டோவில் வந்து செஞ்ச ஒரு ப்ரெட்டும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு பட்டரும் வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. ப்ரெட் வெரைட்டிஸ்லேயே வந்து யூஸ்வலாக சவர் டோ அப்படின்னாலே கொஞ்சம் வந்து ரஃபாக ஹார்டாக தாங்க இருக்கும். பட் இவங்க கொடுத்துருக்க ப்ரெட் வந்து எப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இன்னர் போர்ஷன்ஸில். அதே மாதிரி அவுட்டர் லேயர் வந்து செம கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரெஷ்னஸ் நமக்கு சாப்பிடும்போதே செமையாக தெரியுது. ப்ளஸ் அதோட அந்த மெல்டட் பட்டரை நல்லா தாராளமாக ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு.
빠지면 빠질수록 점점 더 떨어져 바보처럼 너보다 계속 I wanna, yeah. 안 받아도
அடுத்ததாக நம்ம ஆத்விக்கு பார்த்தீங்கன்னா அவனோட மோஸ்ட் ஃபேவரட்டான chicken dumplings with soy sauce தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இந்த சைடு நமக்கும் நம்ம ஃபுட் வந்துருச்சு. இது வந்து கிறிஸ்பி கேரமல் சிக்கன் அப்படின்ட்டு. ஸோ அந்த கிறிஸ்பி சிக்கன் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்பைசி தாய் கேரமல் சாஸில் வந்து சாட்டே பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் சம் மஷ்ரூம்ஸ், அனியன்ஸ், அதுக்கப்புறம் red chilli peppers, ginger, garlic எல்லாமே இருக்குது. ஸோ முக்கியமாக வந்து நமக்கு ஒரு கப் ஆஃப் ஒயிட் ரைஸ் இருக்குது. இது வந்து ஜாஸ்மின் ஒயிட் ரைஸ், அதாவது ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ஒயிட் ரைஸ் தான். ஸோ இந்த கம்ப்ளீட்டாக அந்த கிறிஸ்பி சிக்கனோட அந்த சாஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.
Now I'm in the sand all alone, all alone. 밤늦게 it ain't the same when I ain't here with you. 난 아직 힘들고.
இந்த மாதிரி ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னாலே அதில் முக்கியமான சேலஞ்சே வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுறது தான். லைக் உங்களுக்கு ஹோட்டல் புக்கிங்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஃப்ளைட் ரிசர்வேஷன்ஸ், அதுக்கப்புறம் எந்த டெஸ்டினேஷன் ட்ராவல் பண்ணுறோங்கிறத பிளான் பண்ணுற வரைக்குமே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களும் இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு கன்ஃபியூஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் அலாதின் ஹாலிடே ட்ராவல் ஏஜென்சி நம்ம சென்னையில் இருக்காங்க. இவங்க வந்து ஃபேமிலிஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஈவன் ஹனிமூன் கப்புள்ஸ்க்குமே வந்து ஸ்பெஷலைஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க வந்து both domestic and international tour packages வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Thailand, Vietnam, Bali, Singapore, Dubai அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். இவங்க கிட்ட ஒரு எக்ஸ்பர்ட் டீம் இருக்கனால நமக்கு என்ன கைண்ட் ஆஃப் tour பேக்கேஜஸ் வேணும்னாலும் அதை கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அட் the same time வந்து இவங்க visa assistance and flight bookings முதற்கொண்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. So Aladdin holiday travel agency பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த வெக்கேஷனுக்கு எங்கே போகணும் அப்படின்ட்டு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சமான ஒரு டிராவல் டெஸ்டினேஷனுக்கு ஃபேமிலியோட போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இப்போ பார்த்தோன்னா நம்ம சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்ஸு அப்புறம் கசினோ எல்லாமே வந்து பப்ளிக் யாருனாலும் வந்து ஆக்சஸ் பண்ணலாம். பட் இப்போ நம்ம தங்கியிருக்க room க்கு போகணுன்னா அதுக்கு ஒரு மினி லாபி மாதிரி இருக்குது. ப்ளஸ் அங்கே ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. நம்ம room கார்டு காமிச்சா மட்டும்தான் போக முடியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த லக்ஸூரியஸான ஹோட்டலில் நம்ம தங்கியிருக்க room எப்படி இருக்குது அப்படின்ட்டு போய் டெஃபினட்டாக பார்க்கலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடியே மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் மொத்தம் வந்து 30 ஃப்ளோர்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ எந்த ஃப்ளோருக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு எந்த எலிவேட்டர்ஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்து போகணும். நம்ம இன்னைக்கு தங்கியிருக்கிறது வந்து 15th ஃப்ளோரில் இருக்கும். ஸோ அதனால 1 to 16 floor இருக்கிற அந்த எலிவேட்டராக பார்த்து சூஸ் பண்ணி போகணும். நம்ம தங்கியிருக்க ரூமோட டவரை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே 8 எலிவேட்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எலிவேட்டர்ஸ்லேருந்தே அந்த பிரம்மாண்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். இப்போ நம்ம எகெயின் உள்ளே வந்து நம்ம ஃப்ளோருக்கு இறங்கிட்டோம். பட் ஸ்டில் நம்ம ரூமுக்கு போய் நடந்து போகிறதுக்கே டெஃபினட்டாக 2 to 3 minutes ஆகும். அவ்வளோ பெரிய ஹோட்டல் இது. நம்ம வந்து இன்னைக்கு 15th ஃப்ளோரில் தங்கியிருக்கோம். ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவில் ரவுண்ட் அபவுட்ஸ் மாதிரிலாம் வரும். ஸோ இதை க்ராஸ் பண்ணி நம்ம room எந்த டவரில் இருக்கோ அதை நோக்கி நடந்து போகணும். இது இந்த ஃப்ளோர் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஃப்ளோர் போனீங்கனாலும் இதே மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இருக்கும். ஸோ பேசிக்லி நம்ம கீழே இருக்க ரெஸ்டாரண்ட்ஸோ இல்லை கசினோலேருந்து நம்ம ரூமுக்கு நடந்து வர்றதுக்கே டெஃபினட்டாக ஒரு 5 to 10 minutes ஆயிரும்.
நம்ம room எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்மளோட room. சூப்பரா இருக்கு. இந்த ஹோட்டலோட பேருக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாவே வந்து ஒரு வெனிஸ்ல இருக்கிற மாதிரியே ஒரு theme ல தான் இந்த ஹோட்டலை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வேகஸ்ல வரும்போது இதே ஹோட்டல்ல இதே மாதிரி ஒரு ரூம்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இது ஆக்சுவலி வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமிலிக்கு வந்து ஆத்விக்கு எனக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால மோஸ்ட்லி நாங்க இந்த venetian ஹோட்டல் தான் எப்போ வந்தாலுமே வந்து ஆப்ட் பண்ணுவோம். இது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்க்கவே வந்து ஒரு மாதிரி royal ஆ ரிச்சான ஒரு theme ல கட்டியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ரூம்லேருந்து வந்தோடனே இந்த சைடில் வந்து பார்த்தோன்னா ஒரு என்ட்ரி ஸ்பேஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இங்கே வந்து நம்ம திறந்தோன்னா நம்மளோட ராயலான ரெஸ்ட் ரூம் இதுதான். இது பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். ரெஸ்ட் ரூமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள வந்து ஒரு ஸ்பேஷியஸாக இதுவே வந்து ஒரு லிவிங் room மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து உங்களுக்கு ஒரு ஷவர் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா எல்லா விதமான பேனல்ஸ், இந்த ஹிஞ்சஸ், அதுக்கப்புறம் இந்த டவல் ஹேங்கர்ஸ் எல்லாமே வந்து ஒரு கோல்ட் ஃபினிஷ். அதாவது பேசிக்லி இது வந்து venice theme அப்படின்றனால அந்த ரோமன் கல்ச்சரை வந்து அதை வந்து பேஸ் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. எல்லாமே ஒரு மாதிரி ஆன்டிக்கா ஒரு மாதிரி கொஞ்சம் டல் ஃபினிஷாக தான் இருக்கும்.
ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வந்து பாத்ரூம் சிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டு மிரர்ஸ் இருக்குது. மேலேயே வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு டிவி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரெஸ்ட் ரூம்குள்ளாரியே வந்து ஒரு தனியாக ஒரு டோர் ஓப்பன் பண்ணி போகுது பார்த்தீங்களா. இது வேற ஒன்றும் பெருசாலாம் இல்லை. உள்ளே வந்து உங்களுக்கு டாய்லெட் கிளாசெட்க்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த theme வந்து எந்த இடத்துல போனாலும் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். வெளியில் வந்து இங்கே வந்து ஒரு வேனிட்டி ஸ்பேஸ், வேனிட்டி மிரர், அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸிங் சேர். ஸோ இங்கே உட்காந்து பேசிக்கலி வந்து நம்ம மேக்கப் போட்டுக்கலாம், ட்ரெஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம். இங்கே பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, அம்யூனிட்டிஸ் அப்படின்ட்டு. ஸோ இங்கே நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கூடவே வந்திருக்கு. லைக் உங்களுக்கு பட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து சீவிங்க்கான ஒரு கிட்டு, அதுக்கப்புறம் ஷவர் கேப், அது எல்லாமே வந்து ஆக்சுவலி எப்பயுமே வந்து ஒரு இது மாதிரி அடுக்கி வைப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரியே வச்சுருக்காங்க. ரெஸ்ட் ரூம் முடிச்சுட்டு இப்போ இந்த என்ட்ரி வெளியே கண்டினியூ ஆகி வந்தோன்னா இங்கே தான் நம்ம தங்குற இடம். ஸோ நமக்கான ஒரு California size king size cot இது, which means நம்ம 3 பேர், நான், என்னோட ஹஸ்பண்ட் ஆத்விக் எல்லாருமே வந்து தாராளமாக தூங்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் கிளாசெட் தான் இது. ஸோ எங்களோட லக்கேஜ்லாம் இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் ஸ்பேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு பால்கனி செட்டப் மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இங்கே வந்து ஒரு ஹேண்ட் ரெயில்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து உள்ளே வந்து போனோம் அப்படின்னா ஒரு தனி லிவிங் ஸ்பேஸ் அந்த பக்கம். ஸோ பெட்லேருந்து பார்க்கறதுக்கு இது வந்து ஒரு டிவி வச்சுருக்காங்க. ப்ளஸ் எக்கச்சக்கமான ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோலாம் நமக்கு ஆக்சுவலி தேவையே படாது. நம்ம ஒரு 4 டேஸ் தான் ஸ்டே பண்ண போகிறோம். பட் ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு ஃபெசிலிட்டியாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே டிவிலேயே வந்து பார்த்தோன்னா நமக்கு எல்லா விதமான ஆப்ஸு, ஃபோன், ரிமோட், ரெஃப்ரெஷ்மெண்ட்கான மென்யூ, அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட் டைனிங்க்கான மென்யூ, கெஸ்ட் வந்து செக்இன் செக் அவுட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம டிவிலேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கத்துல வந்து லிவிங் ஸ்பேஸில் யார் மேக்ஸிமம் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆத்விக் தான். வந்ததுலேருந்து வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி டிவி இருக்கு. ஸோ செம்மையாக வந்து அவன் பாட்டுக்கு வந்து என்ஜாய் பண்ணி ஏதோ தேவையான சேனல்ஸ், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ தேவையானது பார்த்துட்டு இருக்கான். ஸோ
அத்விக், இந்த ஹோட்டலுக்கு எப்போ வந்த ஃபர்ஸ்ட் டைம் தெரியுமா?
Yeah. 1 year and 3 months.
1 year and 3 months.
1 year and 3 months அவனுக்கு ஞாபகம் இல்லை, நான் சொன்னனால அவனுக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமாம், நேற்று ஃபோட்டோ காமிச்சேன்ல, அதுக்கப்புறம் தான்.
ஸோ ஆத்விக், ஆமா, லைக் ஆத்விக் வந்து வேகஸ் வந்து ஒரு 1.25 வயசு 1.5 வயசு டைம்ல வந்தோம். அப்போ வந்து கரெக்டாக இதே ஹோட்டல் இதே மாதிரி ஒரு எக்ஸாக்ட் room ல தான் ஸ்டே பண்ணோம். அப்போ ஆத்விக் வந்து ஸ்டோலர்ல ஒன்று தள்ளிட்டு வந்தேன், ஞாபகம் இருக்கா உனக்கு?
Yes.
ஞாபகம் இருக்காது, எனக்கு தான் ஞாபகம் இருக்கு.
I Didn't remember.
You ரிமெம்பரா?
Yeah.
டேய், இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான்டா இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு சென்டர் டேபிள் இருக்குது, ஒரு கவுச் இருக்குது. ஸோ இதுவே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் தான் ஃபேமிலி டைம் வந்து சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் உங்களுக்கு தனியாக வந்து இங்கே வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸும் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் சப்போஸ் வந்து வெக்கேஷனுக்கு வந்தனால நாங்கள் லேப்டாப்லாம் எதுவுமே கொண்டு வரல. பட் இன்கேஸ் உங்களுக்கு பிஸ்னஸ் ஆங்கிள் ஏதாவது ஒர்க் பண்ணணுன்னா இந்த இடத்துல வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இங்கே வந்து ஒரு மினி டைனிங் ஸ்பேஸும் இருக்குது. ஸோ நம்ம இங்கே ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா எகெயின் வந்து இங்கே உட்காந்து நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். எல்லாத்தோட முக்கியமாக இங்கேருந்து நமக்கு சூப்பரான ஒரு வியூ. எக்ஸாக்டாக கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம venetian ஹோட்டல் resort தங்கியிருக்கோம் இல்லையா, ஸோ அவங்களோட ஸ்விம்மிங் ஏரியா தான் ஃபுல்லாகவே தெரியுது. இந்த ஒரு ரெசார்ட்லேயே வந்து எத்தனை பூல்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. லைக் 1 2 3 4 5 ஆல்மோஸ்ட் வந்து 7 பூல் கிட்ட வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் த்ரூ அவுட் the year வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் மட்டும் இல்லை, நீங்கள் வேகஸ் ட்ரிப்பில் எங்கே போய் பார்த்தோன்னாலும் எல்லா ஹோட்டல்ஸுமே க்ரௌடடாக தான் இருக்குது த்ரூ அவுட் the year. So அது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவல் டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஆல் ரவுண்ட் the year வந்து க்ரௌட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லா ஹோட்டல்ஸுமே க்ரௌட் ஸ்ப்ரெட் ஆகுறனால எல்லா ஹோட்டல்ஸுமே பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருப்பாங்க. நிறைய பூல்ஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், நிறைய ஒரு ஹோட்டலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி தாங்க வச்சிருக்காங்க. யூஎஸ்ஏயோட பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட ஹோட்டல் வந்து இங்கேயே தான் இருக்கு. நமக்கு நல்லா கிளியர் வியூ இருக்கு. இங்க வந்து பாருங்க. ஸோ இது வந்து ட்ரம்ப் அப்படின்ட்டு அந்த ஹோட்டல் பேரே வந்து வச்சிருக்காங்க. அப்படியே அதோட அவுட்டர் வந்து பார்த்தோம்னா அப்படியே கோல்டு கலர்ல அந்த ஏதோ ஒரு கோல்டு பார் நின்ன மாதிரி தக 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 மின்னிட்டு இருக்கு. ப்ளஸ் இந்த கர்டன்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஷீர் எல்லாமே வந்து பார்த்தோம்னா எலக்ட்ரானிக்லி கண்ட்ரோல்டு. எல்லாத்துக்குமே வந்து ஸ்விட்ச் அந்த சைடு இருக்கு. So one touch on and ஆஃப்ல வந்து இது வந்து க்ளோஸ் அண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். வந்ததுலேருந்து யார் நிறைய இதை யூஸ் பண்றாங்கன்னா ஆத்விக் தான் பண்ணிட்டு இருக்கான்.
You just seem to have one single thing in mind. I'm canceling our date to save some time. So on the edge of life.
இந்த புக்லெட்டில் வந்து ஃபுல்லாகவே இன்ஸ்வீட் டைனிங்க்கான மென்யூஸ் தாங்க வச்சுருக்காங்க. பேசிக்லி இந்த ரெசார்ட்குள்ளாரியே வந்து உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் குவிசின்ஸையுமே கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம என்ன ரெஸ்டாரண்ட்லேருந்து வேணாலும் கால் பண்ணி நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணோன்னா நம்ம ரூம்க்கே வந்து டேபிள் சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க.
இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு தண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு மினி ஸ்நாக்ஸ் கவுண்டர் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ கீழே வந்து ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு இங்கே தான் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கு. ஸோ ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட்லி லோடட் வித் எல்லா டைப் ஆஃப் ட்ரிங்க்ஸும் வச்சிருக்காங்க.
Was down as long as we fall.
மேலே roomலாம் பார்த்தோம்ல. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த கம்ப்ளீட் royal லக்ஸூரியான ஹோட்டலை சுற்றி பார்க்கலாம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் லாஸ் வேகாஸில் எந்த ஹோட்டல் போனீங்கனாலும் இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாக வந்து கசினோ தான் இருக்கும்.
ஆனால் கசினோக்குள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு நமக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. Kids are not allowed. But நீங்கள் எல்லா மெஷின்லேயும் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், யாராவது ஒருத்தர் உட்காந்து விளையாடிட்டே தான் இருப்பாங்க. இங்கே வந்து நிறைய பேர் வந்து காசை வந்து வின் பண்ணவும் செய்வாங்க. அட் the same time எக்கச்சக்கமாக லூஸ் பண்ணவும் செய்வாங்க.
I wake up on Sunday morning, feel that ache.
இங்கே வேகஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ரெசார்ட்டையுமே சுற்றி பார்க்கறதுக்கே ஆல்மோஸ்ட் 1 or 2 days தேவைப்படுங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த ரெசார்ட்குள்ளார இருக்க ஷாப்பிங்கை வந்து போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் தான் நடந்து போயிட்டே இருக்கோம். ஷாப்பிங் மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் food court அங்கங்கே நிறையா இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு ட்ரிங்க்ஸ்க்கு தேவையான கியோஸ்க் எல்லாமே எல்லா இடத்துலையுமே கொட்டி கிடக்கும். ஸோ எங்கேனாலும் எதுனாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வேகஸை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்பயுமே டெம்பரேச்சர்ஸ் வந்து கொஞ்சம் வார்மாக தான் இருக்கும். அதனால் மக்கள் எப்பயுமே ஏதாவது ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. முக்கியமாக வந்து இங்கே வந்து காக்டெயில்ஸ் அண்ட் மாக்டெயில்ஸ் எல்லாமே பயங்கர ஃபேமஸ். ஸோ நம்மளும் வந்து ஒரு ட்ரிங்க் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இந்த கடையில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படின்னா இங்கே வந்து ஒரு பெரிய சொவீனியர் கப்பில் வாங்கி குடிக்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஃபேன்சியான விஷயம். எப்போ வந்தாலும் இந்த ஒரு கப் வாங்கினோன்னா நம்ம ஃபுல் ஃபேமிலி ஆக்சுவலி நல்லாவே ஷேர் பண்ணி குடிக்கலாம். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், like different flavours of freshly squeezed juices எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு பெரிய சொவீனியர் கப் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து 48 அவுன்ஸ், அதாவது ஒரு 1.5 லிட்டர் கிட்ட வரும் அது. ஸோ நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணும்போது கொஞ்சம் மேங்கோ, பீச், அதுக்கப்புறம் ராஸ்பெரி மொஹிட்டோ அப்படி எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் கேட்டிருக்கேன். இதே ஜூஸை வந்து ஒரு காக்டைலாக மாற்றணும் அப்படின்னா நம்ம அதையும் கேட்கலாம். Like add one shot of rum or whisky அப்படின்னு கேட்டோம்னா நம்ம என்ன கேட்குறோம், எத்தனை ஷார்ட்ஸ் கேட்குறோமோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து ஒரு பிளெயின் ஜூஸாக தான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம். பட் குடிச்சு பார்த்தோன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே அந்த ஃப்ரெஷ்லி ஸ்குவீஸ்டு ஃப்ரூட் ஜூஸஸ் அப்படியே கோல்டாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படின்னா ஒரு ஹோல் டே அப்படியே நடந்துட்டு நம்ம பொறுமையாக குடிச்சிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக சொல்லணும்னா இங்கே வேகஸில் ட்ரெண்ட் எப்படின்னா ஒவ்வொருத்தருமே பர்சனலாக இந்த மாதிரி ஒரு சொவீனியர் கப் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. பட் நம்ம ஆளாளுக்கு ஒன்று வாங்கினா அது ரொம்ப வந்து குவான்டிட்டி ஜாஸ்தியாக போயிடும் குடிக்கிறது. அதனால தான் நாங்கள் ஓகே வித்தின் the family தானே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒன்றையே வாங்கி ஷேர் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
Me llevo a hacer un bon y ahí de una vez. Vaya qué imaginación que tiene la chamaquita y ese flow ese flow. Tú dime, mami, que si tú quieres nos volamos pa' Miami. Volamos, volamos. Yo solo pa' ti, que todos los 15 nos gastamos esa money. Pegadita pa' que te erice.
இந்த கடையில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஷிம்மரியாக ஃபேன்சியாக போத் மென் அண்ட் விமென்க்கு தான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ பக்கத்தில் நெக்ஸ்ட் இந்த கடை பார்த்தோன்னே ஆதிக் அவன் பாட்டுக்கு உள்ளே பூந்துட்டான். அவனோட மோஸ்ட் ஃபேவரட் கேரக்டரான டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் தான் ஃபுல்லாகவே வந்து வச்சுருக்காங்க. யூஸ்வலாக வந்து நம்ம டாய்ஸ்லாம் வாங்கும்போது எல்லாமே பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லாம் நிஜமாக நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூவியில் பார்க்குற மாதிரியே அந்த மெட்டல்லையே வந்து ஒரிஜினலாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ப்ரைஸஸும் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. சின்ன சின்ன டாயே வந்து பார்த்தோன்னா $3000 அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க.
Move G, anything to get a buck. You won't find me in the club. I'm in the lab trying to sharpen up the sword, swinging blades at these scrubs. Flock like bugs to the light, getting right. Treat my hoes like these raps. I don't really got a type. Off top bullshit. And all I needed was a mic. Yeah. Hey, pass the rock, it's all butter. Pack your bags and take flight. Don't worry, it's all covered. It's all covered. Hey, live your life.
அடுத்ததாக இது வந்து மேக்ரோன்ஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் shop தாங்க இங்கே இருக்குது. ஸோ இதை பார்த்தோன்னே உள்ளே வந்துட்டோம். செம்ம அட்ராக்டிவாக இருந்துச்சு. ரொம்ப நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது. பட் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஜஸ்ட் 1 or 2 pieces வாங்கி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வாங்கிட்டோம். எப்பயுமே இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கெலாம் வரும்போது ஸ்பெஷாலிட்டி ஐட்டம்ஸ்லாம் கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல், நம்மளால் நிறையா சாப்பிட முடியாது தான், but still 1 or 2 items வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காகவே வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம லாஸ் வேகாஸ்ல இருக்க the most luxurious ரெசார்ட்டான வெனிஷியனை தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஒன் ஆஃப் the most ஹைலைட்டான இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். என்னன்னா இந்த ரெசார்ட்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைமாகவே உங்களுக்கு வாட்டர் கேனல்ஸ்லாம் வந்து அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கோம். பத்தாதுக்கு அதில் கோண்டோலாஸ்லாம் வேற போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதுக்கு டிக்கெட்ஸ் வாங்கணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த ரெசார்ட்டை நம்ம அப்படியே அந்த கோண்டோலாவில் உட்காந்துட்டே ஒரு ஃபுல் ரவுண்ட் வந்து சுற்றி காமிப்பாங்க. அப்படியே கொஞ்சம் மேலே வந்து அண்ணாந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்கை வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு டக்குன்னு பார்த்தா வந்து ரியல் ஸ்கை பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். பேசிக்லி இந்த கம்ப்ளீட் செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இத்தாலியில் இருக்க venice சிட்டியை அப்படியே வந்து ரீக்ரியேட் பண்ணி தான் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு பேரே வந்து கிராண்ட் canal ஷாப்பீஸ் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ரீசன் வந்து இந்த கிராண்ட் canal அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ரெசார்ட்டை சுற்றி போனாலுமே அந்த கிராண்ட் கெனாலை சுற்றி இருக்க எல்லா போர்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ஷாப்ஸ் தான். ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் சென்டர் தான்.
They'll put you down and leave you dead, don't make them scared. Yeah, it's the ugly truth.
Resortல இப்போ நம்ம நடந்து போகிற இடம் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் சென்டர்ஸ் தாங்க. அதுவும் நிறைய க்யூட் க்யூட் ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஆத்விக் வந்து அவனுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிற ஒரு கடையை பார்த்துட்டான். அதனால் இப்போ நகர மாட்டான்னு தான் நினைக்கிறேன். என்னன்னா வந்து அவனுக்கு பிடிச்ச கேரக்டரான பிக்கச்சு இருக்கிற மாதிரி கீ செயின்ஸு, அதுக்கப்புறம் போக்கிமானோட கேப் எல்லாமே இந்த கடையில் இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து பார்த்துட்ருக்கான்.
'Cause I found my way. 'Cause I found my way.
இந்த கடையை பார்த்தோன்னே நம்ம ஆத்விக்கு சந்தோஷம் தாளலை. சரி ஓகே, இவ்வளோ தூரம் வந்ததுக்கு உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிக்கோன்னு சொல்லவும் செம்ம ஹாப்பி ஆயிட்டான்.
'Cause I found my way, my way, my way, my way, my way.
இது வந்து எமர்ஜென்சி ஃபுட்வியர்க்கான ஒரு மெஷின் தான். ஸோ வந்த இடத்துல நம்மளோட ஃபுட்வியர் ஏதாவது பிஞ்சிருச்சு, இந்த மாதிரி மக்கர் பண்ணிடுச்சுன்னா இந்த வெண்டிங் மெஷினில் இமீடியட்டாக ஏதாவது நமக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபுட்வியர் வந்து வாங்கிக்கலாம். இந்த கர்மா அண்ட் லக் அப்படிங்கிற ஒரு கடை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சேன்னு தான் உள்ளே வந்தோம். பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து rare collections of crystals and gem stones தான் வச்சுருக்காங்க. குறிப்பாக நம்மளோட பர்த்டே எந்த மாதத்தில் வருதோ ஸோ அந்த மாதத்துக்கு ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு ஜெம் ஸ்டோன் ட்ரீ மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, ஒரு விஷ் லக் ட்ரீ போல். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வாங்கி வீட்டில் வச்சோன்னா ஒரு நல்ல health and wealth with prosperity இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை.
I am a warrior, I fight till the end. I'll be the last man standing. I ain't no quitter, I'll never give in.
இது வந்து பேர்ல் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு கடையோட பேர். எப்படின்னா வந்து அந்த ஆயிஸ்டர் ஷெல்ஸே நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்மளே வந்து கைப்பட உடைச்சோன்னா உள்ளே இருக்க முத்தை எடுத்து நம்ம என்ன மாதிரி ஆர்னமெண்ட் கேட்குறோமோ அதை இமீடியட்டாக நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு கொடுத்துருவாங்க.
In love and war, all is fair. No pain, no gain, no place for losers. I'm a go getter, baby, now I'm going for you.
இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக venetian resortோட இன்னொரு பகுதிக்கு தாங்க நடந்து வந்துட்டோம். ஸோ இங்கே இருக்க architecture எகெயின் பார்த்தோன்னா அவ்வளோ ஸ்டன்னிங்காக இருக்கும். அந்த பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். நிஜமாக இத்தாலியில் இருக்க venice சிட்டிக்கே தான் வந்துட்டோமான்ற மாதிரி நமக்கே யோசிக்கிற அளவுக்கு தான் இங்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே இருக்குது.
Even if my wounds open and show, yeah, I gotta live on for the present. Know that everything will be okay, just fine. Everything will be alright, right? No, I can't take this pill, not any longer. Yeah, I'm just acting tough, I'm nowhere strong When I see you smile, that's just some torture. Every time I think about you, girl, the pain is absolute.
அடுத்ததா இந்த கடை பேர் வந்து it's sugar அப்படின்ட்டு. ஸோ பேருக்கு தகுந்த மாதிரியே வந்து ஃபுல்லாகவே வந்து சுகரி ஸ்டப்ஸ் தான் இந்த கடையில் வச்சுருக்காங்க. பெருசாக எதுவுமே ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் கம்ப்ளீட்டாக எல்லாமே கேண்டீஸ், கம்மீஸ் அதெல்லாமே வந்து வேரியஸ் ஃப்ளேவர்ஸ் அண்ட் டெக்ஸ்சர்ஸில் வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி சிமிலர் ஷாப்ஸ்லாம் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்லலாம் போகும்போதெல்லாம் விசிட் பண்ணியிருக்கோம். பட் ஓகே, இங்கே வேகஸில் இந்த கடை எப்படி இருக்குது அப்படின்ட்டு உள்ளே வந்து பார்த்தா எகெயின் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு செம்ம அட்ராக்டிவாக தான் இருக்குது. அதுவும் நமக்கே அப்படின்னா குழந்தைங்கள கேட்கவே வேணாம். ஆத்விக் வந்து அவன் பாட்டுக்கு ஒரு பேக் எடுத்து அவனுக்கு தேவையான கேண்டீஸ்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டான்.
Like a cheat sheet on a low week, make me feel weak on my knees when we split. Down, we were going for the long term. How did that go? Let 'em getting burned. How did we quit? How to admit? But sadly that be.
இங்கே கடையை பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஒரு கடையிலேயே ஆல்மோஸ்ட் ஒரு 500 ஃப்ளேவர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு சாக்லேட்ஸ் அண்ட் கேண்டீஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஆத்விக் எடுத்ததெல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த கம்மீஸ் அண்ட் கம்மி வேர்ம்ஸ் மாதிரி. நான் வந்து மில்க் சாக்லேட்ஸாக பார்த்து சூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பலாம் வாங்கலை, ஏன்னா இப்போ நம்ம இதெல்லாம் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து தாங்காது. ஸோ கொஞ்சமாக வாங்கி இமீடியட்டாக இன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சிடலான்னு குவான்டிட்டி ஆக்சுவலாக கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக இது வந்து சொவீனியருக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் shop தான். ஸோ ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ்லாம் வந்து நிறைய டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு las vegas அப்படின்ட்டு பிரிண்ட் பண்ண மாதிரி டிஷர்ட்ஸ் அண்ட் ஸ்வெட் ஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் கேப்பு, நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் எல்லாமே இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய தடவை வேகஸ் வந்தனால இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய வாங்கிட்டோம். அதனால இந்த தடவை இந்த மாதிரிலாம் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு ஜஸ்ட் ஒரு விண்டோ ஷாப்பிங் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
Your side, riding this, you are by yourself. No one by your side, you can blame nobody else. You're in the dark, in a jungle of tunnels. Be on your guard, you'll soon be seeing some light.
இவ்வளோ நேரம் நம்ம venetian ரெசார்ட்குள்ளார இருக்க நிறைய விஷயங்கள் வந்து சுற்றி பார்த்தோம். இப்போ அப்படியே வந்து வெளியில் நடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இது ஆக்சுவலாக மெயின் என்ட்ரன்ஸோ லாபியோ கிடையாது, சைடு என்ட்ரன்ஸ் தான். ஸோ இங்கேருந்து நம்ம எகெயின் மெயின் las vegas ட்ரிப்புக்கு நடந்து போகிறதுக்கே சாலிடாக 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அவ்வளோ பெரிய resort இது. இந்த பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக நமக்கு The Venetian ரெசார்ட்டோட ஃப்ரண்ட் வியூ ஃபென்டாஸ்டிக்காக தெரியுங்க. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராண்ட் canal இந்த பாயிண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிற விஷயம் வந்து உள்ளே வளைஞ்சு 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 த்ரூ அவுட் the resort வந்து உள்ளே போயிட்டுருக்கும். அதில் தான் உங்களுக்கு gondola ரைட்ஸும் வந்து போயிட்டுருக்கும். ஆக்சுவலாக நமக்கு நடந்து போகிறதுக்கு சலிப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி ஃப்ளாட்டாக எஸ்கலேட்டர்ஸ், அதாவது மூவிங் வாக்வே மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்ம ரோட் லெவல் போய் ரீச் ஆகிறதுக்கு தான். இந்த இடத்துல தான் லாஸ் வெகாஸோட மேடம் டியூசாட்ஸுமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வேகஸ் வரும்போதே விசிட் பண்ணி பார்த்தாச்சு. இதுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. ஸோ டிக்கெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். கம்ப்ளீட்டாக resort உள்ளே ஆரம்பித்து இப்போ நம்ம வெளியில் ரோட் லெவல் வரைக்கும் வந்தாச்சு அப்படியே நடந்து. ஸோ இப்போ அப்படியே ஒரு you turn போட்டு திருப்பி நம்ம ரெசார்ட்குள்ளாரியே தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ நேராக எங்கே வந்திருக்கோம்னா food court டுக்கு தாங்க வந்திருக்கோம். வேறு எதுக்கு, சாப்பிட தான். ஸோ என்னென்னா நம்ம நடந்துகிட்டே இருக்கிறனால டைம் போகிறதே தெரியல. ஆல்மோஸ்ட் இப்போ 4 மணி நேரத்துக்கு மேலே இந்த ரெசார்ட்டை கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே வாக் பண்ணியே வந்து சுற்றி பார்த்தாச்சு. அதனால் எங்கள் எல்லாத்துக்கும் இப்போ லைட்டாக பசியே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி குயிக்காக ஏதாவது இங்கே food court வந்து சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு தான் இப்போ இங்கே வந்துட்டோம். இந்த பாண்டா எக்ஸ்பிரஸ் ரெஸ்டாரண்ட்டில் ஆத்விக் வந்து ஸ்ப்ரிங் ரோல்ஸ் கேட்டான். ஸோ அது வாங்கியாச்சு. ப்ளஸ் எங்களுக்கு வந்து மெடிட்டரேனியன் ரெஸ்டாரண்ட்டில் சிக்கன் கைரோஸ் அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஸோ கம்ப்ளீட்டாக இன்னைக்கு மார்னிங்லேருந்து இப்போ ஈவினிங் வரைக்கும் இந்த லக்ஸூரியஸான the Venetian resort in Las வேகாஸை வந்து சுற்றி பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் என்னெல்லாம் ஃபன் நாங்கள் வேகஸில் பண்ணுறோம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். Until then, bye.
You think I'm just a one-trick pony, one-trick pony.